வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதத்தில் குறிப்பிட்ட நாட்களில் சில ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு ரயிலுக்கு நேரத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பாக இந்த ரயில்கள் எல்லாம் சென்னை வழியாக இயங்கக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 22648 கொச்சிவேலின்னு சொல்லுவாங்க. இப்போது திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து கர்பா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த பைவீக்லி எக்ஸ்பிரஸ் ரயில் கொச்சிவேலியில் இருந்து, அதாவது திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து 6:15 மணிக்கு காலையில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பிப்ரவரி 3, 6, 10 ஆகிய 3 நாட்களுமே முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது கோயம்புத்தூரில் இருந்து சென்னைக்கு வருபவர்களுக்கு ஒரு கனெக்டிங்காக இருந்த ட்ரெயின் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தேதிகளை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து ட்ரெயின் நம்பர் 22647 கர்பாவில் இருந்து கொச்சிவேலி வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயில் அங்கே இருந்து நைட்டு 7:40 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 5, 8, 12 புறப்பட வேண்டிய அந்த தேதிகளில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆக சென்னை சென்ட்ரலுக்கு இந்த ரயில் வராது. அங்கிருந்து கோயம்புத்தூரில் இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12511 கோரக்பூரில் இருந்து, கரக்பூர்னு சொல்லுவது வேற, கோரக்பூர் சோனாலி பார்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய, நேபாளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்கிருந்து கொச்சிவேலி வரைக்கும் வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ட்ரை வீக்லி எக்ஸ்பிரஸ் ரப்திசாகர் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது அங்கிருந்து காலையில் 6:40 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் இந்த மாதம் 7 மற்றும் 9 ஆகிய 2 நாட்களுமே முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலும் சென்னை சென்ட்ரலுக்கு வந்த பிறகுதான் கேரளாவை நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 12512 கொச்சிவேலியிலிருந்து கோரக்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரப்திசாகர் எக்ஸ்பிரஸ் இந்த ரயிலும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கொச்சிவேலியிலிருந்து காலையில் 6:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற பிப்ரவரி 11, 12 ஆகிய 2 நாட்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆக கேரளாவிலிருந்தோ கோயம்புத்தூர்லேருந்தோ சென்னைக்கு அந்த நாட்களில் நம்ம பயணிக்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06509 KSR பெங்களூரில் இருந்து டானாப்பூர் வரைக்கும், பாட்னா வரைக்குமே இயங்கக்கூடிய இந்த ரயில். இந்த ரயிலானது பெரம்பூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில், சென்னை சென்ட்ரலுக்கு வராது. KSR பெங்களூரில் இருந்து காலையில் 7:15க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 3 மற்றும் 10 பிப்ரவரி ஆகிய நாட்களில் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இறுதியாக ரத்து செய்யப்பட்டியலில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06510 டானாப்பூரில் இருந்து KSR Bangalore வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில். அங்கே இருந்து ஈவினிங் 6:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற பிப்ரவரி 5 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
இது இல்லாமல் மாற்றுப்பாதையில் சில ரயில்கள் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம திருக்குறள் எக்ஸ்பிரஸ் கூட ஹைதராபாத் வந்து வரும் அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் இப்போது ரீஷெடியூல் ஆகியிருக்கக்கூடிய ட்ரெயினை பற்றி நம்ம பார்க்கணும். கேரளா எக்ஸ்பிரஸ் தினமுமே திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து நியூ டெல்லி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் திருவனந்தபுரத்தில் இருந்து 12:15 மணிக்கு மத்தியானம் கிளம்பக்கூடிய இந்த ரயில் வருகிற 10 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களுமே 1 மணி நேரம் தாமதமாக 13:15, அதாவது மத்தியானம் 1:15க்கு தான் கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் இடைப்பட்ட நிறுத்தங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 1 மணி நேரம் தாமதமாக இருக்கிறது. ஆக இந்த 7 ரயில்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக நோட் பண்ணி வச்சுக்கணும். இவை எல்லாம் சென்னை வழியாக இயங்கக்கூடிய ரயில்கள். கேரளா எக்ஸ்பிரஸ் வந்து காட்பாடி வழியாக இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.